ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் அக்னகார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய sppsilks தாங்க இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், சூப்பரான ஒரு ஆர்ட் சில்க் பேட்டர்ன். இப்போ ஆஃபரில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சுட சுட ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ தான் டேகுமே வந்து அவங்க அடிச்சிட்ருக்காங்க. செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு புது வரவில் கொண்டு வந்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு ஆஃபரில் வந்திருக்குங்க. நீங்கள் எந்த சாரி எடுத்தாலும் ஆஃபர் மட்டும்தான். 30% ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டில் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 400 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எல்லா ரேஞ்சஸ்லேயுமே கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். 449 மட்டும்தான். இதில் கலர்ஸ் கேட்டிங்க அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு சும்மா சாம்பிளாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் இல்லாமல் இன்னுமே வேறு வேறு கலர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு இருக்குது, டிசைன்ஸும் இருக்குது. சரிங்களா? வீடியோ கால் ஆப்ஷனும் ஷாப்பில் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டு இதில் எனக்கு வேறு கலர்ஸ் காமிங்க அப்படின்னா கூட அவங்க தாராளமாக காமிப்பாங்க. நான் சொன்ன மாதிரி எல்லா ரேஞ்சஸ் கலெக்ஷன்ஸும் இதில் நான் வந்து சஃபுல்லாக தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம sppsilksோட அப்டேட் ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் ஒவ்வொன்றுமே நம்ம வந்து பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1500 ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட் 10% டிஸ்கவுண்ட்டில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதுலேயும் உங்களுக்கு மாடல்ஸ் பார்க்கணும், கலர்ஸ் பார்க்கணுன்னா கூட நீங்கள் பார்க்கலாம். இதுவும் உங்களுக்கு ஃப்ளாட் 10% டிஸ்கவுண்ட்டில் வந்துடும். இது மட்டும் இல்லைங்க, இங்கே ஃபுல்லாக பாருங்கள் எல்லா கலெக்ஷன்ஸும் இப்போ புதுசாக வந்திருக்குது. இந்த புது வரவு கலெக்ஷன்ஸும் ஃபுல்லாக வந்து மேலே வந்து அடுக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது பாருங்கள், ரொம்ப அருமையான ஒரு கலர் காம்பினேஷன். மயில் க்ரீன் சொல்லுவாங்கள்ல, மயில் ப்ளூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு சரியோடு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வேறு இருக்காங்களான்னு கேட்டேன், எல்லாம் இப்போ தாம்மா அடுக்கிட்டுருக்கோம் அப்படின்னாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள், இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த கலரு, அந்த பார்டர் அதுதான் ரொம்ப ஹைலைட்டு. 1000 ரேஞ்சில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஆர்ட் சில்க் நீங்கள் எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்தாலும் நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாமே நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தால் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். ஒரு ஆர்ட் சில்க் பேட்டர்ன்லேருந்து நீங்கள் வந்து பட்டு வரைக்கும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்ம ஷாப்பில் நீங்கள் பார்க்கலாம். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 300 ருபீஸில் ஸ்டார்ட் ஆகி நீங்கள் லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பட்டுலாம் வந்து பார்க்க முடியும். அது நம்ம ஷாப்போட கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் நம்ம பார்க்குறோம். இங்கே வந்து அபோவ் 300ல் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து மினிமம் வந்து உங்களுக்கு 5000 ஒரு 7000 வரைக்கும் இங்கே கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க முடியும். இல்லை நான் இதுக்கு மேலேயும் வந்து பியூரில் மேலே போய் தான் நான் பார்க்க போகிறேன் அப்படின்னாலும் செப்ரேட்டாக மேலே வந்து உங்களுக்கு பட்டுக்காகவே வந்து தனித்தளம் ஃபுல்லாகவே இருக்குது. அங்கே ஃபுல்லாகவே பட்டு மட்டும்தான் வந்து கொடுத்துருப்பாங்க. பட்டு, பட்டு பாவாடை, லெஹங்கா, இந்த மாதிரி உங்களுக்கு party wear, function wear collections எல்லாமே ஒரு தனி தலைமை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அங்கே கூட வந்து எடுத்துக்கலாம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இங்கேயும் உங்களுக்கு வந்து ஆர்ட் சில்க்லேருந்து உங்களுக்கு பட்டு வரைக்குமே இங்கேயும் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வந்து ரெண்டு இடத்துலையுமே வந்து பட்டு வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. அதனால் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த மாதிரி பட்டு பேட்டர்ன்லாம் வந்து ஃபங்க்ஷன் வேர்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஆஃபர் இப்போ போயிட்டுருக்கு இல்லையா, அதனால் இனிமேல் வந்து பெஸ்ட்டாகவே நமக்கு வந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம காட்டன் சாரீஸ்லாம் கூட நம்ம இங்கே பார்க்க முடியும் இந்த ஃப்ளோரில். உங்களுக்கு இங்கே cotton varieties A to Z வந்து இந்த செக்ஷனில் தான் வந்து இருக்குது. அதுவுமே கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குன்ட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இது எல்லாமே கோவை காட்டன் சாரீ. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு ஃப்ளாட் 10% டிஸ்கவுண்ட்டில் இந்த சாரீஸ் எல்லாமே வரும். 1222 இருக்கு இல்லையா, இதுலேருந்து உங்களுக்கு வந்து 10 வந்து கம்மி ஆகுங்க. கோவை காட்டன் சாரீ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ புது வரவுல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. வேணுங்கிறவங்க ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஆன்லைன் பர்ச்சேஸும் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நிறைய ஆஃபர்ஸும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. உண்மையாவேங்க ஆடி ஆஃபர்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ ஆஃபர் வரும்னு. நம்ம ஷாப்பில் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஆஃபராக தான் எல்லாமே கொடுக்குறாங்க. அது இந்த ஆடி ஆஃபர்னால் சொல்லவே வேண்டாம், அடி தடியாக வந்து போயிட்டுருக்குங்க கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும். இந்த சாரியை எனக்கு கொடு உனக்கு கொடுங்கிற மாதிரி தான் கலெக்ஷன்ஸ் ஒன்று ஒன்று போயிட்டுருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்போட எல்லா ஃப்ளோர்லேயுமே ஆஃபர் கொடுத்துருக்காங்க. கிட்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா மென்ஸ்வேர் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் சுடிதார் பார்க்குறீங்க அப்படின்னாலும் சுடிதார் டாப் இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன கலெக்ஷன்ஸ் பார்த்தாலுமே அங்கேயுமே வந்து ஆஃபர் கிடைக்கும். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இது மட்டும் இல்லைங்க, வேறு ஏதாவது நம்ம ஷாப்லேருந்து கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணலாம். என்ன கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அந்த ஆஃபரோட உங்களுக்கு கலெக்ஷன்ஸை வந்து ஷேர் பண்ணுறேன். இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர்லாம் போடுவாங்க. அப்பப்போ 1 hour sales அந்த மாதிரிலாம் கூட போடுவாங்க. அது கூட வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து பட்டு போல் இருக்கக்கூடிய உங்களுக்கு 400 ரேஞ்சிலேருந்து உங்களுக்கு 1500 ரேஞ்ச் வரைக்கும் காமிச்சிருக்கேன். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்க இருக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விளாகில் மறுபடியும் ஆடி ஆஃபரோட நான் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.